பிறந்த மண்ணு மக்களை விட்டு பொழப்பை தேடி செதறி போய் ஊர் உறவு நினைப்ப மட்டும் நெஞ்சு கூட்டாட காத்து வச்சிட்டு இருக்கிற என் மக்க வந்து சேர நாள் சேருது. சாதியை பார்த்து பிரிஞ்சு நிக்கிறவன் கூட சாமியை பார்க்க சேர்ந்து நிப்பான் சார். சாமியே இல்லைங்கிறவன் கூட தான் சனத்தை பார்க்க ஓடி வர நாள் சார் இந்த திருவிழா.
எங்க ஊரு பெருமை சொல்ல ஒத்த பாட்டு பத்த இழப்பு. இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்ல பல நூறு தலைமுறை வேணும்.
எங்க ஊரு மேல வச்ச பாசம் சொன்னா புரியாது. எங்க ஊரு போல சொர்க்கம் ஒண்ணு மண்ணில் கிடையாது. எங்க சாயங்காலம் வீசும், இளசார காத்து பேசும். இங்க பச்சை தண்ணி கூட ஒரு பதநீர் ருசியாகும். இந்த ஊரு எங்க உசுரு, இந்த மக்கள் எங்க உறவு, இந்த பேட்டை எங்க கோட்டை, இனி கேளு எச பாட்ட.
எப்பயுமே ஜே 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 ஜேன்னு கள்ள கட்டி இருக்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா.
பாரு, இதுதான்டா என் ஊரு. முறைச்சா உன்னை மறப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 டக்கரு, இதுதான் என் ஊரு. டக்கரு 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 டக்கரு, நீ மோதி பாரு.